Thirukural தமிழர் பண்பாட்டின் மகத்தான அடையாளம் என தவத்திரு பொன்னம்பல அடிகளார் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் Thiruvalluvar சிலை நிறுவும் விழா மற்றும் Thirukural பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. பல்கலைக்கழக துணைவேந்தர் பஞ்சநதம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை ஆதீனம் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் கலந்து கொண்டு Thiruvalluvar சிலையை திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், Thiruvalluvar சிலை என்பது தமிழ் பண்பாட்டின் ஒட்டுமொத்த அடையாளம் என தெரிவித்தார்.
அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, காந்தியடிகள் கால் பதித்த மண், ரத்தமும் சதையுமாய் இப்படி ஒரு மனிதன் இல்லை, மனித புனிதன் இந்த மண்ணில் உலா வந்தானோ என்று நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். வரலாறுகள் வாசிப்பதற்கல்ல, வாழ்வதற்கு. இளைய தலைமுறையாகிய நீங்கள் சத்திய சோதனையாய் வாழ்ந்து மடித்த அந்த மனிதன், my life is message என்று உலகத்திற்கு பிரகடனம் செய்துவிட்டு சென்ற அந்த மகா புனிதர், அவரது வரலாற்றை நீங்கள் வாசிக்க வேண்டும். வாசிப்பதற்கல்ல, நீங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து அந்த பாதையில் நடப்பதற்கு.